சமையல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்?
Broccoli fry.
ஆமா, இன்னைக்கு Broccoli Fry பார்க்க போறோம். இந்த ப்ராக்லியில் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. பாருங்க, இந்த ப்ராக்லி வந்து நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்து. இது இம்யூன் பூஸ்டராக நல்லா இருக்கும். இது டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது, கேன்சர் செல்லுக்கு ஃபைட் பண்ணுது. ஸோ இந்த ப்ராக்லியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே இதை வாங்கி வீட்டில் குக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த Broccoli Fry பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு ஹாஃப் கேஜி ப்ராக்லி எடுத்திருக்கேன். இந்த ப்ராக்லியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஸ்டீம் பண்ணுறோம். அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த ஸ்டீமரில் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது இந்த ப்ராக்லி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்படி டச் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரியும் நல்லா ப்ராக்லி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ப்ராக்லியை நான் ஒரு பவுலில் எடுக்க போகிறேன். ப்ராக்லியை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஓகே,
Hey, Kaya?
இந்த மாதிரி டாங்ஸ் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா இதை யூஸ் பண்ணி எடுத்துருங்க. இந்த ப்ராக்லி மட்டும் எடுங்க இந்த பவுல். இப்போ இந்த ப்ராக்லியை நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலாஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், ஒன் ஸ்பூன் சில்லி பவுடர் இதெல்லாம் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மசாலா போட்டாச்சு. இதை நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு இரும்பு பேனில் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். என்னாச்சு? இப்போ என்ன ஆயில் பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியே குக் பண்ணுங்க.
Uh, ah. Okay.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த ப்ராக்லியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆஹா.
பாருங்க, இது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்த உடனே நீங்கள் எடுத்துடலாம். பாருங்க, எல்லா ப்ராக்லியும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ப்ராக்லியையும் நீங்கள் ஃப்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
என்ன செய்ய? அம்மா செஞ்ச yummy broccoli is ready.
Thank you. God bless you.